SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செம தரத்தில் இரண்டு அட்டகாசமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரீசனபிள் ப்ரைஸில் இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டு மாடும் எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு மொட்டை டைப்பில் சரியான ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. ஜெஸ்ஸின்னா 100% ஜெஸ்ஸி வராது, ஜெஸ்ஸியில் கிராஸில் வரும். ஆனால் மெஜாரிட்டி ஜெஸ்ஸி மாடுங்க. செம்ம Quality மாடுங்க. சும்மா அப்படியே கின்னுன்னு இருக்குது உடம்பு பார்க்குறதுக்கு, சும்மா வேறு லெவல் உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் மூன்றாம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து சினையாக இருக்குது. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் கண்ணு என ஒரு 10 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. ஒரு 10-12 நாள் தாராளமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. செம்ம Quality மாடு, அவ்வளோ அட்டகாசமான மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. மாடு வாங்கினா இப்படி வாங்கணுங்க, அந்த அளவுக்கு இருக்குது மாடு பார்க்க. நல்ல தரத்தில் அழகான உடல் அமைப்பில் நல்லா நீட்டு போக்கில். மடி மட்டும்தான் இன்னும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மடி இன்னும் நல்லா எடுத்துச்சுன்னா சும்மா வேறு லெவலில் செம டிமாண்ட் இருக்கும் அந்த மாட்டை பொறுத்த அளவில். அந்த அளவுக்கு மாடு நல்லா தரத்தில் இருக்குதுன்றதை நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். எங்கேயுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ அட்டகாசமான ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல உயரத்தில் இருக்குது, நல்ல பாடி வெயிட்டில் இருக்குது, நல்ல கனத்தில் இருக்குது மாடு பார்க்க. அந்த எலும்பு கனம்லாம் நல்ல வெயிட்டாக இருக்குது மாடு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். அதுக்கு தான் 2 மாடாக போட்டிருக்கோம். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம். இல்லை ஜோடி மாடு வேணும்னா லாங் டிரான்ஸ்போர்ட்டுக்கு தாராளமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே செம்ம குவாலிட்டியான மாடாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு 15 லிட்டர் மேல் கறவை தான் கொடுக்கும் அப்படின்றாரு. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா 69,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புன்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்ல விலையாக இருக்குங்க மாடு. ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நியர்பையில் இருந்தீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொன்ன டீட்டெயில் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்றத உங்கள் தரப்புலேருந்து நீங்கள் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாம். அதுதான் நம்ம வந்து எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரோம். மற்றபடி மாடு பார்க்க நல்லா விசிபிளாக அவ்வளோ அழகாக மொட்டை டைப்பில் அட்டகாசமான ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இதுவும் ஒரு மூன்றாம் நேற்று சினை மாடு தாங்க. நீ என்ன Quality, உனக்கு மேலே நான் Quality இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. உனக்கு கொம்பு இருக்குன்னா எனக்கு கொம்பு இல்லை. இதுதான் இந்த ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம். ஒரு கொம்பு மாடு, ஒரு மொட்டை மாடுங்க. ரெண்டுமே நல்ல ஜெய்ஜாண்டிக்கான மாடு, நல்ல உருவத்தில் இருக்குது பார்க்கறதுக்கு. ரெண்டுமே ஒரு ஜெஸ்ஸி கிராஸ் மாடாகவே விற்பனைக்கு வந்துருங்க.
செம்ம குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இதுவும் இந்த மூன்றாம் ஈத்துக்கு 15+ கறவை தாராளமாக கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த உடம்புக்கெல்லாம் இது கறக்கல்னா மாடே கிடையாது. நல்ல சைஸ் மாடு, நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இந்த வெயில் கிளைமேட்டுக்கு ஏற்ற மிகச்சிறந்த மாடாகவே இரண்டு மாடுமே விற்பனைக்கு வந்துருங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து ரெண்டு மாட்டையும் தாராளமாக எடுத்துக்கலாம். சும்மா வேறு லெவல் விற்பனை விலை சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே ஒரு கண்டிப்பாக ஒரு 30-32 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல தீவனம் கொடுத்தா இன்னும் கூடுதலான கறவை கூட எடுத்துக்கலாம். நல்ல ஃபேட் எஸ்என்எஃப் கிடைக்கும். ரெண்டுமே நல்ல வளமான சைஸான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. அளவான உயரத்தில் நல்ல தடிமனான மாடு, நல்ல எலும்பு பெருத்த மாடாக இருக்குது. இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தலாம். ரெண்டு மாடுகளுமே மூன்றாம் மீது. ஒரு மாடு கடைப்பல் முளைப்பு. இந்த மாடு வந்து அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு கண்ணினா ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்றாரு. இதுக்கும் நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்பல் தான். ரொம்ப சாதுவான மாடுங்க ரெண்டுமே. அது கேரண்டி கொடுத்தே மாடை கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல தரத்தில், அழகான முகலட்சணத்தில், சூப்பரான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. ரெண்டு ஈத்துக்கு நல்லா வெறித்தனமாக கறந்த மாடாகவே இரண்டுமே அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஜோடி மாடாக எடுக்கிறவங்களுக்கு இன்னும் கூட விலையை குறைச்சி கொடுக்கலாம் அப்படின்றாங்க. சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாருன்னு பார்த்தா 65,000 மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு 69,000, இரண்டாவது மாடு 65,000. ரெண்டு விலையுமே கூட்டி குறைச்சே கொடுக்கலாம் தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி சொன்ன விலையை நீங்கள் அனுசரித்து தாராளமாக இரண்டு மாடுகளையுமே எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே சூப்பர் குவாலிட்டியில் அட்டகாசமான சினை மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.